யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் எருசலேமில் உள்ள யூதர்கள் குருக்களையும் லேவியர்களையும் யோவானிடம் அனுப்பி, நீர் யார் என்று கேட்டபோது அவர், நான் மெஸ்ஸியா அல்ல என்று அறிவித்தார். இதை அவர் வெளிப்படையாக கூறி மறுக்காமல் ஒப்புக்கொண்டார். அப்போது, அப்படியானால் நீர் யார், நீர் எலியாவா என்று அவர்கள் கேட்க, அவர் நான் அல்ல என்றார். நீர்தாம் வரவேண்டிய இறைவாக்கினரா என்று கேட்டபோதும் அவர் இல்லை என்று மறுமொழி கூறினார். அவர்கள் அவரிடம், நீர் யார்? எங்களை அனுப்பியவர்களிடம் நாங்கள் மறுமொழி சொல்லியாக வேண்டும், எனவே உம்மை பற்றி என்ன சொல்கிறீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், ஆண்டவருக்காக வழியை செம்மையாக்குங்கள் என பாலை நிலத்தில் குரல் ஒன்று கேட்கிறது என்று இறைவாக்கினர் எசாயா உரைத்தது என்னை பற்றியே என்றார். பரிசேயரால் அனுப்பப்பட்ட அவர்கள் அவரிடம், நீர் மெசியாவோ எலியாவோ வரவேண்டிய இறைவாக்கினரோ அல்லவென்றால் ஏன் திருமுழுக்கு கொடுக்கிறீர் என்று கேட்டார்கள். யோவான் அவர்களிடம், நான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே நிற்கிறார். அவர் எனக்கு பின் வருபவர். அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்கக்கூட எனக்கு தகுதி இல்லை என்றார். இவை யாவும் யோர்தான் ஆற்றுக்கு அக்கறையில் உள்ள பெத்தானியாவில் நிகழ்ந்தன. அங்குதான் யோவான் திருமுழுக்கு கொடுத்து கொண்டிருந்தார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பிறந்திருக்கின்ற புத்தாண்டுக்கான நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் ஒரு புதிய வருடத்தை ஆரம்பித்திருக்கிறோம். புதிய கனவுகள், புதிய எதிர்பார்ப்புகள், புதிய சிந்தனைகள், புதிய திட்டங்கள் என்று பலவற்றை நாம் வகுத்திருக்கிறோம். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, இவ்வாறு நாம் பல எண்ணங்களோடும் திட்டங்களோடும் நடைமுறைகளோடும் நாம் இந்த ஆண்டை வாழ வேண்டும் என்று ஆரம்பித்திருக்கிற பொழுது, திரு அவை இன்று இந்த ஆண்டினுடைய, இந்த மாதத்தினுடைய, இந்த வாரத்தினுடைய முதல் வெள்ளிக்குள்ளே கடந்து செல்கிறது. பிரியமானவர்களே, ஒரு ஆண்டினுடைய பல்வேறுபட்ட ஆசீர்வாதங்களுக்குள்ளே இன்றைய நாளினுடைய அழைப்பும் முக்கியமானதாக இருக்கிறது. இயேசு ஆண்டவர் தன்னுடைய திரு இருதயத்தின் மீது ஆழமான அன்பும் பக்தியும் மரியாதையும் கொண்டு வாழ வேண்டும் என்று நம்மை அழைத்து நிற்கிறார். இதை நாம் அறிவோம். பல தடவைகளிலே என்னுடைய சிந்தனைகளிலே அதை நான் கூறியிருக்கிறேன். இயேசுவினுடைய இருதயத்திடம் அர்ப்பணிக்கப்படுகின்ற எவரையும் குடும்பத்தையும் இயேசு அழிவுகளிலே இருந்து பாதுகாக்கிறார் என்று நாம் அறிந்திருக்கிறோம் பிரியமானவர்களே. எனவே இந்த ஆண்டினுடைய இந்த மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை ஆகிய இன்று நாம் அனைவரும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய வாழ்வையும் தனிப்பட்ட குடும்ப சமூக வாழ்வையும் நாம் இயேசுவினுடைய திரு இதயத்துக்குள்ளே ஒரு கணம் அர்ப்பணம் செய்வோம். இந்த வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் கூட உங்களுடைய உள்ளத்தால் உணர்ந்து அர்ப்பணம் செய்யுங்கள். உங்கள் வாழ்வை இயேசுனுடைய இருதயத்துக்கு அர்ப்பணியுங்கள். அவருடைய இருதயம் இந்த ஆண்டு முழுவதும் குடும்பத்தை, பிள்ளைகளை, எதிர்நோக்கி இருப்பவற்றை, திட்டமிட்டிருப்பவற்றை எல்லாவற்றையும் அவர் ஆசீர்வதிக்க வேண்டும். அந்த தன்னுடைய இருதயத்துக்குள்ளே வைத்து காத்தருள வேண்டும் என்றும் மன்றாடி கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, நாங்கள் பயணித்துக் கொண்டிருப்பது கிறிஸ்து பிறப்பு காலம். எனவே இந்த கிறிஸ்து பிறப்பு காலத்துக்குள்ளே நமக்கு தரப்படுகின்ற பிரதானமான செய்தி என்னவென்று சொன்னால் ஒளி. இந்த ஒளிக்காக, இந்த ஒளியின் வரவுக்காக, இயேசு கிறிஸ்துவை ஒளியாக ஏற்றுக்கொள்வதற்காகவே நாங்கள் திருவருகை காலத்திலே ஆயத்தம் செய்தோம். இயேசு பிறப்பு நாளன்று இயேசுவை ஒளியாக ஏற்றுக்கொண்டோம். அந்த ஒளி குறிக்கின்ற அந்த இயேசு கிறிஸ்துவை குறிக்கின்ற அந்த மெழுகுவர்த்தியை நாங்கள் பற்ற வைத்தோம். இவ்வாறு ஒளிக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்து இயேசு ஆண்டவரை ஒளியாம் இறையே வாராய் என்று எங்களுடைய உள்ளங்களுக்கும் இல்லங்களுக்கும் வரவேற்றோம். பிரியமானவர்களே, இந்நாட்களிலே நாங்கள் வாசிக்கின்ற இந்த முதல் வாசகமானது நமக்கு ஒளியின் மறைபொருளை பற்றி கூறுகிறது. அது மாத்திரமில்லாமல் இயேசு ஆண்டவரை மெஸ்ஸியா என ஏற்றுக்கொள்பவர்கள் கடவுளிடமிருந்து வந்தவர்கள் என்கின்ற மாபெரும் உண்மையை புலப்படுத்துகிறதாக அமைகிறது. பிரியமானவர்களே, இன்றைய முதல் வாசகத்தை நாங்கள் பார்க்கிற பொழுது இயேசு மெஸ்ஸியா இல்லை என மறப்போரை தவிர வேறு யார் பொய்யர்? நமக்கு தெரியும், புனித பவுலடிகளார் அவருடைய கடிதத்திலே சொல்லுகிறார், இயேசு ஆண்டவர் மெஸ்ஸியா என அறிக்கையிட தூய ஆவியானவர் நம்மை தூண்டிவிடுகிறார் என்று. அப்பா தந்தையே என அழைப்பதும் ஆவியால் தான், இயேசு ஆண்டவர் மெஸ்ஸியா என சொல்லுவதும் ஆவியால் தான். எனவே மெஸ்ஸியாவை, இயேசு ஆண்டவரை மெஸ்ஸியா, மெஸ்ஸியா என்றால் அருட்பொழிவு செய்யப்பட்டவர் என்று பொருள். கடவுளால் அனுப்பப்பட்டு அருட்பொழிவு செய்யப்பட்டு இந்த உலகத்திலே கடவுளினுடைய மகனாக கடவுளுடைய சாயலை பிரதிபலித்து வாழ்ந்தவர் இயேசு ஆண்டவர். நமக்கு தெரியும், அவர் கடவுளோடு ஒரே நிலையில் இருந்தவர், நமக்காக மனு உருவானார், நம் நிலை ஏற்றார். இதைவிட சிறந்த தியாகமோ தொடர்பாடல் ஊடகமோ நமக்கு இல்லை பிரியமானவர்களே. எனவே நம்முடைய நாளாந்த வாழ்க்கையிலே இந்த மெஸ்ஸியாவினுடைய தன்மையை ஏற்றுக்கொள்வதற்கு, இயேசு ஆண்டவரை மெஸ்ஸியாவாக அறிந்து கொள்வதற்கு, அவரை விசுவசிப்பதற்கு தடையாக இருக்கக்கூடிய பல காரணிகள் வந்து கொண்டே செல்கின்றன. பிரியமானவர்களே, இவற்றை நாங்கள் எதிர்த்து போராட வேண்டியது. இயேசு ஆண்டவரை மெஸ்ஸியாவாக ஏற்றுக்கொள்வதற்கு சில வேளைகளில் என்னுடைய பொழுதுபோக்கு, என்னுடைய மனநிலைகள், சில வேளைகளில் நான் கொண்டிருக்கக்கூடிய உறவு, நான் ஒரு சில விடயங்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய பற்று, என்னுடைய சோம்பல், இவையெல்லாம் இயேசு ஆண்டவரை மெஸ்ஸியாவாக ஏற்றுக்கொள்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய காரணிகள் என்பதை இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே நாங்கள் உணர்ந்து கொள்ளுவோம். பிரியமானவர்களே, திருமுழுக்கு யோவானுக்கு அவருடைய பிரசங்கங்களை கேட்டவர்கள், அவர் கொடுத்த செய்திகளை கேட்டவர்கள், அவருடைய அடித்து கூறுகின்ற அந்த மறையுரையினுடைய வல்லமை, எதையும் தளராமல் சொல்லுகின்ற, தயங்காமல் சொல்லுகின்ற, இயேசுவினுடைய பாதையை ஆயத்தம் செய்ய வேண்டும் என்ற அவருடைய அந்த உறுதியான மனநிலையிலே இருந்து வந்த அந்த வார்த்தைகளின் இறைவார்த்தை பிரயோகங்களினுடைய தாக்கம் அவரை சூழ இருந்த மக்களை வெகுவாக ஆக்கிரமித்தது. அவர்களுடைய உள்ளங்களை அது தொட்டது. அவர்களுடைய உள்ளங்களிலே சிந்தனைகளை தூண்டிவிட்டது. அவருடைய உள்ளங்கள் மனம் மாறுவதற்கும் பண்படுத்தப்படுவதற்கும் அது காரணமாக இருந்தது. எனவேதான் அந்த நேரத்திலே இருந்த ஒரு கேள்வி, நீர் மெஸ்ஸியாவா என்ற கேள்வி, நீர் மெஸ்ஸியாவா அல்லது யார் என்ற அந்த கேள்விக்கு அவர் ஈஸியாக இலகுவாக நான் தான் மெஸ்ஸியா என்று சொல்லி பெருமைகளை பெற்றிருக்கலாம், பெருமை சேர்த்திருக்கலாம். ஆனால் திருமுழுக்கு யோவானுடைய மனநிலையை பாருங்கள். அவர் நான் தாழ வேண்டும், அவர் வளர வேண்டும் என்று சொல்லுவார், அவர் வளர்க என்று சொல்லுவார். அதன் அடிப்படையிலே தான் அவர் வந்ததனுடைய நோக்கமே, நான் இந்த உலகுக்கு இயேசுவினுடைய முன்னோடியாக வந்தேன். ஒரு அருமையான வசனத்தை சக்கரியாவினுடைய பாடலிலே பாடுகிறோம். குழந்தாய், நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய். எனவே பாவ மன்னிப்பால் வரும் விடுதலையை அவர் தம் மக்களுக்கு அறிவிக்க ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த அவர் முன்னே செல்வாய் என்று சக்கரியாவின் பாடலிலே நாங்கள் தியானிக்கிறோம். பிரியமானவர், அவருக்கு தெரியும் தன்னுடைய தன்னுடைய வேலை என்ன, தன்னுடைய நிலை என்ன, மீட்பு திட்டத்திலே தான் யார் என்பது அவருக்கு தெரியும். தான் ஒரு முன்னோடி மெசியா அல்ல என்று தெரியும். அவர் தம்மை தாமே மெசியாவாக அறிக்கையிட்டிருப்பாராக இருந்தால், கூறியிருப்பாராக இருந்தால், இன்றைய முதல் வாசகத்திலே கூறப்பட்டிருக்கிற மெசியா அல்ல, இயேசு மெசியா அல்ல என்று அவரும் ஒரு பொய்யராக, தூயாவியானவரால் இறைவாக்குரைக்காதவராக மாறியிருப்பார். ஆனால் பிரியமானவர்களே, நாம் அவதானித்துக் கொள்ள வேண்டியது என்னவென்று சொன்னால், திருமுழுக்கு யோவானுடைய மனநிலை, அவர் தன்னுடைய மனநிலை, அவருக்கு வந்திருக்கக்கூடிய அந்த புகழாரங்கள், மக்கள் தன்னை நோக்கி வருகின்ற பொழுது அவருக்குள்ளே இருந்திருக்கக்கூடிய அந்த பெருமை, இவை எல்லாவற்றையும் களைந்து விட்டு, தூக்கி எறிந்து விட்டு, விலக்கி போட்டுவிட்டு அவர் தனக்குள்ளே கொண்டிருந்த அந்த ஆழமான உத்வேகமும் மனநிலையும் என்னவென்று சொன்னால், நான் மெஸ்ஸியா அல்ல, நான் ஆண்டவருக்காக வழியை ஆயத்தப்படுத்துங்கள் என்று பாலைநிலத்திலே கேட்ட அந்த குரல் நானே, என்னுடைய வேலை ஆண்டவருக்கான வழியை ஆயத்தப்படுத்துவதே என்று சொல்லி பிரியமானவர்களே அவர் தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, நம்முடைய வாழ்வினுடைய பல கட்டங்களிலே பெருமை வருகிறது, புகழ் வருகிறது, பண ஆசை, பதவி ஆசை, மோகங்கள் வருகின்றன. இவற்றின் மத்தியிலே என் வாழ்வில் மெசியா யார், இயேசு யார், அவருக்கான இடம் என்ன? இந்த மாதத்தினுடைய, இந்த வருடத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையாகிய இந்த இரண்டாம் திகதி முடிவு செய்வோம். பிரியமானவர்களே, இந்த முடிவு சாதாரணமான ஒரு முடிவு அல்ல. என் வாழ்வில் இயேசுவே ஒளி, அவரை மெஸ்ஸியா என்று அறிக்கையிடுகின்ற அந்த முடிவை பெற்றுக்கொள்வோம். இயேசுனுடைய இதயத்துக்குள்ளே நம்மை அர்ப்பணம் செய்வோம். அந்த அன்பினுடைய ஊற்றிலே இருந்து பருகிக் கொள்ளுவோம், நனைந்து கொள்ளுவோம். இந்த ஆண்டு முழுவதும் நாங்கள் நல்ல பலன் கொடுக்க, இயேசுவை மெசியாவாக கைக்கொள்ள வாழ இறை துணை வேண்டி மன்றாடுவோம். ஆமேன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.